வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். முன்னோர்களின் சாபம் நீக்கும் தை அமாவாசை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அச்சோதை என்னும் தேவலோக பெண் நதிக்கரை ஓரத்தில் ஆயிரம் வருடம் தவம் செய்தாள். அவள் மரிஷி மகரிஷியின் மகன்களான பித்ரு தேவன்களை தரிசிக்க எண்ணி கடுமையாக தவம் இருந்தாள். பித்ரு தேவன்கள் அவளுக்கு காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்டார்கள். அப்பொழுது அந்த தேவமங்கை பித்ரு தேவன்கள் இடையே இருந்த மாவசு என்பவரை பார்த்து, இவர் என்ன கம்பீர வடிவம் கொண்டவராக இருக்கிறார், இது போன்று ஒரு கணவன் தனக்கு அமையக்கூடாதா என ஒரு கணம் சிந்தித்தாள். அவளது எண்ணத்தை தெரிந்து கொண்ட மாவசு, நீ தேவலோக மங்கை, ஆனால் சாதாரண மனித பிறவியைப் போல் நடந்து கொண்டாய். எனவே நீ பூலோகத்திற்கு சென்று பெண்ணாய் பிறப்பாய் என்று சாபம் கொடுத்தார். தன் தவறை எண்ணி வருந்திய அந்த தேவலோக பெண், இந்த சாபத்திலிருந்து எனக்கு விமோசனம் இல்லையா என கேட்க, நீ தொடர்ந்து தவம் செய். ஆகாயம் இல்லாமல் பூமியும் இல்லாமல் இடையில் அமைந்த பகுதியில் நீ செய்யும் தவத்தில் உன்னுடைய சாபம் விலகும் என்று கூறினார் மாவசு. இதையடுத்து மீண்டும் சில வருடங்கள் அந்த தேவலோக பெண் தவம் செய்தார். அதன் பின்னர் அவளுக்கு மீண்டும் பித்ரு தேவர்கள் காட்சி கொடுத்தனர். பின்னர் அந்த பெண்ணை பார்த்து, உன் பாவங்களும் சாபங்களும் விலகியது. இதன் பயனாக நீ துவாபர உலகத்தில் மச்சகந்தி என்னும் பெயரோடு ஒரு மீனின் வயிற்றில் பிறப்பாய். பராசுரர் என்னும் மகா முனிவரால் நீ வியாசர் என்ற சிறப்புமிக்க மகனை பெற்றெடுப்பாய். பின்னர் சந்தனு என்ற மகாராஜரின் மகாராணியாக மாறி இரண்டு பிள்ளைகளை பெற்றெடுப்பாய். உன் கடைசி காலத்தில் நீ புண்ணிய நதியாக உருவெடுப்பாய். அச்சோதை என்ற உன் பெயரிலேயே அந்த நதியை அனைவரும் அழைப்பார்கள். உனக்கு நாங்கள் காட்சி கொடுத்த இந்த அமாவாசை தினத்தில் பித்ரு தேவதைகளையும் பித்ருக்களையும் நினைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு பெரும் பேறு கிடைக்கும். அமாவாசை தினத்தில் நம் வம்சத்தில் பிறந்த யாராவது எள்ளும் தண்ணியும் கொடுப்பார்களா என்று பித்ருக்கள் காத்து கொண்டிருப்பார்கள். அந்த நாளில் யார் எள்ளும் தண்ணியும் கொடுக்கிறார்களோ அவர்களது முன்னோர்களுக்கு மோட்சத்தை கொடுப்போம். அப்படி பித்ரு தர்மம் செய்பவர்களின் வம்சமும் தழைக்கும், அதோடு பித்ரு தோஷமும் விலகும் என்று வரம் அளித்தார். பித்ரு தர்ப்பணம் செய்வது எப்படி? முன்னொரு காலத்தில் மகாவிஷ்ணு இந்த பூமியை காப்பதற்காக வராக அவதாரம் எடுத்தார். அப்பொழுது அவர் உடலில் இருந்து சிந்திய வேர்வை துளிகளே கருப்பு எள்ளாக மாறியது. அதனால் கருப்பு எள் கொண்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிக மிக புண்ணியமாக கருதப்படுகிறது. பித்ரு தர்ப்பணங்கள் வீட்டில் செய்வது மிகவும் உத்தமம். என்றாலும் நதிக்கரை, குளக்கரை, கடற்கரையில் செய்வது இன்னும் சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். குளக்கரை அல்லது நதிக்கரையில் செய்யும் பொழுது அங்குள்ள நீரை உபயோகப்படுத்தி கொள்ளலாம். ஆனால் கடற்கரை செய்யும் பொழுது மட்டும் கடலில் உள்ள உப்பு நீரை எடுத்து பித்ரு தர்ப்பணம் செய்யக்கூடாது. மேலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்கள் தவிர மற்ற நாட்களில் கடலில் குளிக்கக்கூடாது. ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தலங்களுக்கு இந்த விதி பொருந்தாது.
கடற்கரையில் பித்ரு தர்ப்பணம் செய்பவர்கள் முதலிலேயே தங்கள் வீட்டிலிருந்து சுத்தமான நீரை எடுத்து கொண்டு செல்வது, அதில் தர்ப்பணம் செய்வது தான் நல்ல பலன்களை தரும். தர்ப்பணம் கொடுக்க வேண்டியவர்கள் பித்ருக்கள் என்பவர்கள் நமது முன்னோர்கள். தர்ப்பணம் என்பது அவர்களை திருப்தி செய்வதற்காக செய்யும் ஒரு நிகழ்ச்சியாகும். பித்ருக்கள் என்பவர்கள் இறந்து போன நமது அப்பா மற்றும் அம்மாவை சேர்ந்தவர்கள் ஆகும். நம் குலம் நன்றாக விளங்கவும் வம்ச விருத்திக்காகவும் தோஷங்கள் இல்லாமல் இருக்கவும் நம் முன்னோர்களை நினைத்து இந்த கர்மாவை கட்டாயம் செய்ய வேண்டும். தகப்பனார் இல்லாதவர்கள் மட்டுமே திலா தர்ப்பணமும் பித்ருக்களுக்கான தர்ப்பணமும் செய்ய வேண்டிய எஜமானர்கள் ஆவார்கள். பித்ருக்கள் தர்ப்பணம் தகப்பனார் வழியில் ஆறு பேர், தாய் வழி பாட்டனார் வழியில் ஆறு பேர் ஆக பன்னெண்டு பேருக்கு செய்ய வேண்டும். மாதா மகார் உயிருடன் இருந்தால் அந்த வர்க்கத்திற்கு தர்ப்பணம் செய்ய வேண்டியதில்லை. அவருக்கு பதிலாக முன்னோர்கள் ஒருவரை சேர்த்து கொள்ளலாம். இதுவே முன்னோர்கள் சாபம் நீக்கும் அமாவாசைக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம் பற்றிய தோன்றிய கதையும் அதை செய்ய வேண்டியவர்களை யார் யார் என்பதை பற்றிய வீடியோவாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.